நம்ம எத்தனையோ வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த பச்சை முட்டை சோறு ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். இது பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கையளவு புதினா, கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு விரல் சைஸ் இஞ்சி, 6 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து 1 2 அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் 2 முட்டையை சேர்த்துப்போம். 2 முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முட்டை ஸ்க்ரம்பிள் ஆன உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, பச்சை முட்டை சோறு ரெடி. இதை புதினா முட்டை சோறுன்னு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.